Please uh, stay with us. Globe Nexus, Globe Nexus Program Manager, Globe Nexus. முதலாவதாக Globe Nexus manager Mister Jayaprakash அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன். திறமாய் சீசன் ஒன். இப்போ வந்து மக்கள் தங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு சோஷியல் மீடியா அப்படின்றது வந்து மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக உருவாயிருக்கு. ஸோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டான்சிங், சிங்கிங் அது மாதிரியான திறமைகளை இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் மூலமாக தேர்ட்டி செகண்ட்ஸில் ஒன் மினிட்ல வந்து வெளிப்படுத்திடுறாங்க. அப்படி அதீத திறமைசாலிகளாக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய ஆசையாகவும் கனவாகவும் இருக்கும். அப்படி ஆசையோட கனவோட இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராமில் மிகப்பெரிய பிரபலமாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னா இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படிப்பட்ட திறமசாலிகளை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றது தான் குளோப் நெக்ஸஸ் வழங்கும் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் நிகழ்ச்சியோட நோக்கம். ஸோ நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, child artist, teenage artist, senior artist, singer, comedian, solo இல்லைனா குரூப் டான்ஸ் அப்படின்னு ஆறு கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா W W W dot Globe Nexus media dot com அப்படின்ற வெப்சைட்டில் உங்களோட திறமையை வெளிப்படுத்தி, அது நடனமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு பாட்டு பாடலாம், இல்லை குரூப் டான்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் நல்லா காமெடி பண்ணலாம், அதுக்கான ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோவை அந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன், இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அண்ட் நீங்கள் வந்து குரூப் டான்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் பே பண்ண வேண்டியது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸை திரை பிரபலங்கள் கொண்ட குழு வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. வின்னர்ஸ் யார் அப்படின்றத ஏப்ரல் பதினான்காம் தேதி நடக்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு வின் பண்ணக்கூடியவங்களுக்கு ப்ரைஸ் மணி ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அஞ்சு லட்சம் ரூபாய், செகண்ட் ப்ரைஸ் மூணு லட்சம் ரூபாய், தேர்ட் ப்ரைஸ் ரெண்டு லட்சம் ரூபாய், ஃபோர்த் ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபாய். ஸோ வெறும் ப்ரைஸ் மணி மட்டும் தானா அப்படின்னா கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு வாய்ப்பு கொடுக்க இருக்காங்க. அதாவது படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆறு கேட்டகரியில ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க இருக்குது.
ஸோ இந்த நிகழ்ச்சி, அதாவது நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் நிகழ்ச்சியோட டைட்டில் ஸ்பான்சர்ஸாக இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ரெண்டு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யாரு, யார் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த் நடக்க இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில வந்து அனௌன்ஸ் பண்ண இருக்கோம். அண்ட் அந்த ரெண்டு படங்களை டைரக்ட் பண்ண போறது யாரு அப்படின்றத வந்து நான் கொஞ்ச நேரத்துல வந்து அனௌன்ஸ் பண்ண இருக்கோம். அண்ட் நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த நிகழ்ச்சியோட பிராண்ட் அம்பாசிடராக இருக்கக்கூடியது வந்து எல்லாருக்கும் ரொம்பவே பிடித்தமான நடிகை ஸ்னேகா அவர்கள். ஸோ இந்த டேலண்ட் ஷோவை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றது தான் குளோப் நெக்ஸஸோட நோக்கம். ஸோ குளோப் நெக்ஸஸ் நிறுவனத்தை சேர்ந்த முக்கியமான சிலர் நம்மளோட ஸ்டேஜில் வந்து இணைய இருக்காங்க. முதலாவதாக Globe Nexus general manager Devapriya Stephen அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அரங்கில் நிறைந்திருக்கின்ற பத்திரிகை, ஊடகத்துறை, சோசியல் மீடியாவைச் சேர்ந்த அத்துணை என் சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குளோப் நெக்ஸஸ் இந்த கம்பெனி எடுக்கிற அந்த மாபெரும் முயற்சியை நானும் ஒரு கடைக்கோடி கலைஞனாக இருந்து வாழ்த்துறேன். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக வணங்குகிறேன். அதாவது நான்லாம் வந்து சின்ன பிள்ளையில சினிமா பார்க்கும்போது கூட்டத்தில் கூட்டமாண்டு விசில் அடிச்சிருக்கிறேன், மணலை குமிச்சு போட்டு உட்காந்து ஒரு ரசிகனாக இருந்து பார்த்துருக்கிறேன். இன்றைக்கி நாட்டுப்புற கலையிலேருந்து வளர்ந்து மக்களுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய அனுகிரகம், உங்களை மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு, இன்றைக்கி நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக அறிமுக அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போகிற பாதை கரெக்டான பாதையாக நான் கருதுகிறேன். ஒரு பாடகனாக, ஒரு கூத்து கலைஞனாக இருந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். நேரடியாக பாடகனாக வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். அடுத்து இசையமைப்பாளரும் வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இயக்குனர் அவதாரம், இதையும் கண்டிப்பாக நான் வெற்றிகரமாக செய்வேன்னு நான் நம்புகிற கடவுளை வேண்டுறேன். கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களையும் நான் வேண்டிக்கிறேன், ரசிகர்களை வேண்டிக்கிறேன். சிறப்பானது ஒரு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க குளோப் நெக்ஸஸ். இதில் கலந்துக்க போகிற இவங்க எடுத்திருக்கிற அந்த முயற்சியில் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமா அப்படிங்கிற அந்த முயற்சியில் கலந்துக்க போகிற எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிறையா திறமைகளோடு பட்டி தொட்டியில், டவுனில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறீங்க. உங்களுக்கு இது ஒரு பாதை, சரியான பாதை. இந்த திரையில் வந்து நம்ம முகமும் தெரியாதா, நம்மளுக்கு இந்த விசில் சத்தம் நம்மளுக்கும் கேட்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பாதையை வகுத்திருக்கிறாங்க குளோப் நெக்ஸஸ் நிறுவனம். இதில் வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சு வாங்க. இதில் முத அந்த ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன்று அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது, பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். அந்த படத்தோட பேர் என்ன, எங்கள் படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன, எல்லாத்தையுமே நம்ம சித்திரை மாதம் பதினாலாம் தேதி சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக அதை அறிவிக்க போகிறோம். உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் தேவை. இதில் கலந்துக்கிறவங்க எனக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் வந்து எனக்கு நான் நல்லா பாட்டு எழுதுவேன், நல்லா பாடுவேன், நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு இது ஒரு சரியான பாதையாக நான் நான் நினைக்கிறேன். இந்த பாதையில் நானும் ஒருவனாக இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து ஜெயிக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வாழ்த்துங்க. வாய்ப்பு தந்த குளோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. குளோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.
Thank you and congratulation sir. So இந்த தருணம்.
என்னோடய பேர் பவித்ரா. குளோப் நெக்ஸஸ் வழங்கும் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு ஷோ நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சினி ஃபீல்டில் ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோட்டராக நம்ம உள்ளே வர்றதுனால ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனியோடு சேர்ந்து இந்த நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு டேலண்ட் ஷோ நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த டேலண்ட் ஷோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சிங்கிங், ஆக்டிங், டான்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம கூகுளில் போயிட்டு குளோப் நெக்ஸஸ் மீடியான்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதுலேயே நீங்கள் பேமெண்ட்டும் டூ டபுள் நைன் ஒரு டீமாக இருந்தால் thousand four double nine payment பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் அதில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். உங்களோட வீடியோ அப்லோடும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ அப்லோடும் நீங்கள் அதிலே பண்ணலாம். அண்ட் இதில் வந்து நிறைய பேர் டேலண்டட் பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், சினி ஃபீல்டில் வரணும்னு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இதில் கலந்துக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். So happy Pongal, thank you.
நாங்கள் டைஅப் பண்ணுவோம். ஸோ அந்தந்த படத்துக்கு அவங்கள யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நாங்கள் எடுத்து பண்ணுவோம். ஸோ யாருக்கும் வந்து திறமை வந்து நாங்கள் ஒதுக்கிட மாட்டோம். எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் இந்த மாதிரி சீசன் ஒன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சீசன் டூ இந்த மாதிரி சீசன் வைஸ் போகும்போது அவங்களுக்கு அதில் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பாக.
இது எந்த சேனலில் ஒளிபரப்ப போகிறீங்க?
ஸோ இது
ஏன்னா ஒரு ஒரு விஜய் டிவியோ சப்போஸ் எடுத்துங்களேன், அதில் போனால் வெளி உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் அவங்க நட்சத்திரமாக மின்னுறாங்க. நீங்கள் டைரெக்டாக குளோபல் நெக்ஸஸ்னு வரும்போது எப்படி மற்றவங்க அவங்களுக்கு காட்டுவீங்க? ஏன்னா பர்ஃபார்மன்ஸுன்றது உங்கள் மேடை போட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க ஜட்ஜஸ் வச்சு. இது எப்படி வெளி உலகத்துக்கு தெரிய வைக்க போகிறீங்க?
அதுதான் சார், இது எப்படி நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஃபைனல் ஈவெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா குளோப் நெக்ஸஸோட யூடியூப் சேனலில் லைவ் ப்ரோக்ராமாக ஃபினாலே அன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ இது இல்லாமல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்கமிங் நாங்கள் இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அதில் எப்படி பண்ண போகிறோம், என்னென்ன இது இருக்குது, எல்லாமே வந்து அப்கமிங் ஈவெண்ட்ஸில் எல்லாமே ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
சோசியல் மீடியாவில் தான் சார் இன்றைக்கி எல்லாமே போயிட்டுருக்கு. நீங்களே சோசியல் மீடியா தான் கூப்பிட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே அந்த கேட்டகரி வந்து சோசியல் மீடியாவில் தான் நாங்கள் போட போகிறோம் அப்படின்னீங்க. அவன் ஆல்ரெடி யூடியூப்லேயே ஃபேமஸாக இருக்கானே, இதுக்கு வரணும்னு எப்படி அவன் வருவான்?
இல்லை சார், சோஷியல் மீடியாவில் போடுறோன்னா அப்படி இல்லை சார், நம்ம பண்ணுற ஈவெண்ட்டில் அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம், அவங்கள எப்படி யூஸ் பண்ண போகிறோம் தான் சொல்கிறேன். சோஷியல் மீடியாவில் இருக்கவங்கள திருப்பி சோஷியல் மீடியாவில் போடல.
இல்லை இல்லை ஆக்சு ஆக்சுவலாக நான் அதுக்கு சொல்ல வரல.
ஆல்ரெடி அவங்க ஃபேமஸாக இருக்காங்களேன்னு சொல்ல வரேன். இப்போ இன்ஸ்டாவில் ஃபேமஸாக இருக்கிறாங்க, டிக்டாக்ல இருந்தாங்க, அவங்களாம் இப்போ வந்து சினிமாவுக்கு அதை வச்சே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களும் எதில் போடுவீங்கன்னு கேட்கும்போது யூடியூப் தான் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லை சார், அந்த ப்ரோக்ராமை யூடியூப்பில் போடுவோம். படம் எடுக்கிறது, அவங்க வின் பண்ணுறது எல்லாமே படத்தில் சான்ஸ் கொடுத்து எப்பயுமே படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம். நம்ம ஃபைனல் ஈவெண்ட்டை யூடியூப்பில் டெலிகாஸ்ட் பண்ணுறோம். அப்படி இல்லைனா இன்னும் ஃபர்தர் சான்ஸ் நம்ம இன்னும் எவ்வளோ டெவலப் ஆகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவெண்ட்டில் அதை பற்றி எப்படின்னு சொல்லிடுவோம்.
இந்த இந்த இதில் எல்லாருக்குமே கொடுப்பீங்களா? இந்த ப்ரோக்ராம் உங்கள் குளோபல் நெக்ஸஸில் ரிஜிஸ்டர் பண்ணுற அத்தனை பேருக்கும் வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் மொத்த பேருக்கும் கொடுப்பீங்களா?
அதுதான் சார், இப்போ நம்ம ரெண்டு ப்ரொடக்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம கூட யாருன்னா ப்ரொடக்ஷனில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, டேரக்ஷனில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க படத்துக்கும் சேர்த்து இந்த சான்சஸ் வந்து தருவோம் நாங்கள்.
அவங்க ஏற்றுக்கலையா? திடீர்னு இந்த மாதிரி களத்தில் இறங்கியிருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஏற்றுக்கிட்டதுனால தான் இங்கே வந்து நான் உட்காந்துருக்கேன். நான் போய் ப்ரொடியூசர்கிட்ட கதையும் சொன்னேன், நான் பண்ணி வச்சுருக்க பாடல்களையும் காட்டினேன். நான் எடுத்திருக்கிற களம் வந்து ரொம்ப புதிதான களம். நான் ஒரு நாட்டுப்புறத்தில் ஒரு கிராமத்தை நான் வளர்ந்தவன். நான் எடுத்திருக்கிற கதை வந்து வேறு தளம். அதில் நான் சொன்ன விதமும் எல்லாமே ப்ரொடியூசருக்கு பிடிச்சதுனால தான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, இதில் நிறைய கேட்டகரி கொடுத்துருக்கீங்க. Child artist, teen, senior artist, singer, solo பர்ஃபார்மன்ஸ்னு. First prize வந்து அஞ்சு லட்சம்னு அறிவிச்சிருக்கீங்க. இது எல்லாத்துலேயுமே தனித்தனி கேட்டகரி அஞ்சு லட்சமாக கொடுக்க போகிறீங்களா, இல்லை ஒட்டு மொத்தமாக ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்களா?
இல்லை, ஒவ்வொரு கேட்டகரிக்குமே அஞ்சஞ்சு லட்ச ரூபா ப்ளஸ் டைட்டில் வின்னராக.